பலி செலுத்துதல் என்பது கர்த்தரையும் நம்மையும் இணைக்கிற ஒரு பாலமாக இருக்கிறது. நம்முடைய ஜெபங்கள் கர்த்தரிடத்தில் செல்லுகிற ஒரு பாதையாக இருக்கிறது. துதிபலி என்ற பாதையின் மேல்தான் நம்முடைய ஜெபங்கள் செல்லும். ஏனெனில் துதிபலி செலுத்தும் போது நம் பாவம் நீங்கி நாம் சுத்தம் அடைகிறோம். அப்பொழுது செய்யப்படும் ஜெபம் கேட்கப்படும். நாம் பலி செலுத்தாமல் ஜெபிக்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் பலியும் செலுத்தி பின்பு நாம் ஜெபிக்கும் போது நாம் மன்னிக்கப்பட்டு நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 1ஆம் அதிகாரம். கர்த்தர் இந்த வேத பகுதியில் பலி செலுத்தும் முறைமைகள் என்ன என்ன, எப்படி பலி செலுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு பலிக்கும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலிகள் என்பது பொதுவாக சர்வாங்க தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி இப்படியாக வகைப்படுத்தப்படுகிறது. சர்வாங்க தகன பலி என்றால் என்ன? ஒரு மனிதன் கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது அந்த மனிதன் கர்த்தரால் அங்கீகரிக்கப்படும்படியும் அந்த மனிதனின் பாவம் நிவர்த்தியாகும்படியும் சர்வாங்க தகன பலி செலுத்த வேண்டும் என்று லேவியராகமம் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய சன்னதியில் வந்து ஜெபிக்கும்படியாக இந்த காலத்தில் நாம் கர்த்தருடைய சன்னதியில் வந்து ஜெபிக்க வேண்டும் என்றால் கர்த்தர் முதலில் நம்மை அங்கீகரிக்க வேண்டும், நம்முடைய பலிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்பே நாம் அங்கீகரிக்கப்படுவோம். இந்த வேத பகுதிகளில் ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது 3000 வருடங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆகம நியமங்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் தோரா என்று சொல்வார்கள். இந்த ஆகம விதி இவைகளை நாம் படிக்கும்போது இந்த காலத்திற்கு இது தேவையில்லை என்று நினைக்க கூடாது. ஏனெனில் இது நேரடியாக இன்று நாம் காளை மாட்டையோ பசு மாட்டையோ அல்லது ஆடு புறாக்கள் இவைகளையோ நாம் கொடுப்பதில்லை. பலி கொடுக்க வேண்டியதில்லை. நாம் பலி கொடுப்பதும் இல்லை, கொடுக்க தேவையும் இல்லை. அதில் எல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த பலிகளில் பலவிதமான பரிமாணங்கள், அதன் ஆழம் பெரியது. பலி செலுத்துவது என்றால் வேத வசனம் என்பதை இதை நாம் யோசித்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் படிப்பது கதை புத்தகம் அல்ல. கதை புத்தகம் என்றால் அதில் ஒரு விஷயத்தை ஒரு வித கட்டுரை இருக்கிறது என்றால் அதன் பொருள் ஒன்றுதான் இருக்கும். ஆனால் இது கர்த்தரால் கொடுக்கப்பட்ட வேத புத்தகம் இது ஜீவன் உள்ளது. இது நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறதாக, நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆலோசனையின் புத்தகம் என்றே சொல்லலாம். வழிநடத்துகிற புத்தகமாகவும் ஆண்டவர் இதை கொடுத்திருக்கிறார். இது கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள ஒரு உடன்படிக்கை. அப்படி இருக்க இதை நாம் சாதாரணமாக எல்லா புத்தகங்களைப் போல நினைக்க கூடாது. கர்த்தர் பலி செலுத்தும் முறைமையை நமக்கு சொல்லி இருக்கிறார் என்றால் இந்த முறைகள், இந்த விஷயங்கள் நமக்கு தேவை. சில இடங்களில் குறிப்பாக போஜன பலி என்பது மகா பரிசுத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சில கட்டளைகளை கர்த்தர் கொடுத்துவிட்டு நித்திய கட்டளையாய் இருக்க கடவது என்றும் சொல்லி இருக்கிறார். அதை நாம் வரும் செய்திகளில் பார்ப்போம். அந்த நித்திய கட்டளை என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு நன்றாக தெரியும், நித்தியம் என்றால் நிரந்தரம் என்று. அது மாறாது, காலத்தினால் அழிக்கப்படாத கட்டளைகள். அப்படி என்றால் இந்த நித்திய கட்டளைகள் என்று கூட சில காரியங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார். அதை குறித்தும் நாம் இப்பொழுது வரும் செய்திகளில் நாம் தியானிக்க போகிறோம். இப்பொழுது இந்த பலிகளின் பொருள் என்ன? பலி செலுத்த நாம் தேவையில்லை, ஆனால் பலிகளின் பொருள் என்ன என்பதை அறிந்து நம் வாழ்க்கையில் அவைகளை கடைபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பலி செலுத்தும் முறைமைகளில் வேத வசனத்தின் ஆழம் என்ன, கர்த்தர் அதன் கருப்பொருளாக எதை சொல்லி இருக்கிறார், எந்த காரியத்தை நாம் அதை பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்கலாம். முதலில் பலி செலுத்துவது என்பது கர்த்தருடைய சன்னதிக்கு நாம் வெறும் கையாய் போகக்கூடாது. கர்த்தரிடத்தில் நாம் போய் செல்லும் போது நம்மிடத்தில் உள்ள காணிக்கையாகவும் பலியாகவும் கர்த்தருக்கு செலுத்துகிறோம். அது எதற்கு என்றால் நம்மை சுத்திகரித்துக் கொள்ளும்படியாக. அதாவது ஆதாமும் ஏவாளும் ஆதி பிதாக்கள் இருவரும் பாவம் செய்ததின் நிமித்தம் அவர்கள் நம்முடைய பெற்றோர்களாய் இருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அவர்கள்தான் முன்னோடி, எல்லோருக்கும் பெற்றோராய் இருக்கிறார்கள். அப்படி இருக்க அவர்கள் பாவம் செய்து அது நிமித்தம் நாம் பாவ சரீரத்தோடு பிறந்திருக்கிறோம். இப்படி இருக்க நாம் கர்த்தருடைய சன்னதியில் சேர்ந்திருக்க, அவரிடத்தில் போய் சேரவும் அவரிடத்தில் ஜெபிக்கவும் நாம் தகுதியற்றவர்களாய் இருக்கிறோம். இதுதான் நம்முடைய பிறப்பின் உரிமை, பிறப்பின் நிலை. பிறப்பினால் நமக்கு கிடைத்திருக்கிற நிலை கர்த்தருடைய சன்னதியில் சேரவோ அவரை துதித்து ஆராதித்து அவரை தொழுது கொள்ளும் பாக்கியமோ நமக்கு கிடையாது, பிறப்பின்படி கிடையாது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே பலி கொடுத்ததினால், அவர் நம்மை மீட்டு கொண்டதினால் அந்த உரிமையை நாம் மீண்டும் பெறுகிறோம். நாம் இழந்ததை மீண்டும் பெறுகிறோம். இந்த உலக வரலாற்றில் இரண்டு காலநிலைகள் இந்த உலகத்தில் உண்டு. ஒன்று, பாவத்திற்கு முன்பாக ஆதியாகம காலத்தில் ஆதி பிதாக்களான ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்த பரிசுத்தமான காலம். பாவத்திற்கு பின்பு சபிக்கப்பட்ட இந்த பூமியின் நிலை. அதற்கு அடுத்ததாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் ஆதாமாக பிறந்த பின்பு, அவர் தம்மை தாமே சிலுவையில் ஒப்பு கொடுத்த பின்பு ஏற்பட்டிருக்கிற காலநிலை. இப்படி கால பிரிவுகள் உண்டு. கர்த்தர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து மரணத்தின் அதிகாரியாகிய பொல்லாத சாத்தானின் தலையை சிலுவையில் அவர் நசுக்கினார். அந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பாக இந்த பலிகள் கொடுக்கும் முறைமை இருந்தது. கர்த்தர் இதை செய்ய சொன்னார். அதாவது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை இப்படி ஒரு காரியம் நடந்தால்தான் பாவ மன்னிப்பு உண்டாகும் என்பதற்காகவும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் காத்திருக்கிற அந்த காலத்தில் அவர்கள் இதை நினைவு கூர்ந்து இப்படி ஒரு முறைமை இருப்பதை அவர்கள் உணர்ந்து அந்த கால மக்கள் வாழ வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் வரைக்கும் வாழ்கிற மக்கள் இதை உணர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நியமமாக இது கொடுக்கப்படுகிறது. பலி செலுத்தும் முறை. ஒரு மனிதன் பாவம் செய்வதால் இப்படி செய்ய வேண்டும். ஒரு மனிதன் கர்த்தருடைய சன்னதியில் வந்து சேர வேண்டும், அவரிடத்தில் வந்து வருகிறார் என்றால் அந்த மனிதன் செய்ய வேண்டிய சர்வாங்க தகன பலி என்ன? ஒரு காளை மாடை பலியாக ஒப்பு கொடுத்து அதன் சரீரத்தை, அதன் இரத்தத்தை எல்லாம் எடுத்து விட்டு அதை சுத்திகரித்து அதன் சரீரத்தை பலிபீடத்தில் போட்டு தகனிக்க வேண்டும். இதை ஆசாரியரிடத்தில் அந்த மனிதன் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். ஆசாரியர்களும் லேவி கோத்திரத்தாரும் லேவியின் புத்திரர்கள் இதை செய்வார்கள். ஆசாரியரின் புத்திரர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்கள். பலி செலுத்தப்படும். அதன் இரத்தம் பலிபீடத்தை சுற்றிலும் ஊற்றப்படும். உடன்படிக்கை பெட்டியின் மேலும் தெளிக்கப்படும். இப்படி செய்யும் போது அவர்கள் பாவம் நிவர்த்தி செய்யப்படுகிறது. இப்படி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவ நிவாரண பலியாக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுக்கும் வரைக்கும் நினைவூட்டும் வகையாக இந்த பலிகளின் முறைமைகள் கர்த்தர் கொடுத்திருந்தார். அதை அவர்கள் பின்பற்றினார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். ஒரு காளை மாட்டை அதன் சரீரம் முழுவதையும் தகன பலியாக கர்த்தருடைய பலிபீடத்தில் அக்கினியை போட்டு அதில் பலி செலுத்துவார்கள். இப்படியாக சர்வாங்க தகன பலி கொடுக்கப்படும். அது ஒரு காளை மாடாக இருக்கலாம், அல்லது வெள்ளாட்டுக்கடா அல்லது ஆட்டுக்கடா, இவைகளை கொடுப்பார்கள். பலி செலுத்த வரும் மனிதர்களின் பொருளாதார நிலையை பொறுத்து, அவர்கள் வசதியை பொறுத்து காளை மாடை கொடுக்கலாம். இது விலை உயர்ந்ததாக இருக்கும். அதை விட சற்று விலை குறைவானது ஆட்டுக்கடா அல்லது வெள்ளாட்டுக்கடாவை கொடுக்கலாம். அதற்கும் வசதி இல்லாதவர்களாய் இருந்தால் அவர்கள் காட்டு புறாக்களை பலியாக கொடுக்கலாம். இவை எதை வந்து ஆசாரியரிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தாலும் அதை ஆசாரியர்கள் ஏற்றுக்கொண்டு எதுவாக இருந்தாலும் அது பழுதற்றதாக இருக்க வேண்டும். அப்படி பழுதற்ற ஒரு பலியை கொண்டு வந்து கொடுக்கும் போது ஆசாரியர்கள் அதில் அக்கினியை போட்டு அதை அந்த தகன பலியை பலிபீடத்தின் மேல் தகனிப்பார்கள், எரித்து விடுவார்கள். இது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான பலி என்று சொல்லப்படுகிறது. இப்படி செய்யும் போது கர்த்தர் அவர்கள் பாவங்களை மன்னிப்பார் என்று ஆதி காலத்தில் கொடுக்கப்பட்டிருந்த நியமமாக இருக்கிறது. இன்றும் கூட இந்த சர்வாங்க தகன பலியை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய இந்த சர்வாங்க தகன பலிக்கும் நமக்கும் இன்றைய வாழ்க்கையில் நாம் கொடுக்கிற பலி எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? நாம் கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும், நாமும் செலுத்த வேண்டும். ஆனால் அன்று மாம்ச ரீதியாக அவர்கள் காளை மாடு, ஆடு, புறா என்று செலுத்தினார்கள். ஆனால் நாமும் இன்று உதடுகளின் பலியாக கர்த்தருடைய கிருபையினால் கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையில் ஒப்பு கொடுத்து அந்த இரத்தம் சிந்த வேண்டிய அந்த பலி செலுத்தும் முறைமையை நிறைவேற்றி விட்டதால் நாம் இன்று அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அந்த விசுவாசத்தின் அடையாளமாக ஆவிக்குரிய மண்டலத்தின் நிகழ்வான வார்த்தை, வார்த்தை என்பது ஆவிக்குரிய மண்டலத்தின் நிகழ்வாக இருக்கிறது. இதை எப்படி சுலபமாக புரிந்து கொள்ளலாம் என்றால், நாம் சாதாரணமாக ஒரு மல்லிகை பூ என்று சொல்லும் போது நாம் சொல்லுகிறோம், ஒருவரிடத்தில் நாம் சொல்லுகிறோம் என்றால் அதை கேட்கிறவர்கள் மல்லிகை பூவை நினைத்து பார்ப்பார்கள். அந்த நினைவுகளில் அவர்கள் பார்வையில் அது தெரியும். மல்லிகை பூ என்றால் இது இப்படி இருக்கும் என்று நாம் நினைத்துக் கொள்வோம். அதே போல இன்று நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது, கர்த்தருக்கு அவருடைய நன்மைகளை நாம் நினைத்து பலி செலுத்தும் போது, கர்த்தரை நாம் சந்திக்கிற, நாம் கர்த்தருடைய சன்னதியில் சேர தகுதியுள்ளவர்களாகிறோம். நாம் எப்பொழுதும் துதித்து கொண்டு கர்த்தருக்கு துதி பலி செலுத்திக் கொண்டிருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம் அதிக அதிகமாக கர்த்தருக்கு பலி செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நன்மையானதாக இருக்கிறது. ஆனால் அது வார்த்தையாக மட்டும் அல்லாமல் நம்மளுடைய இருதயத்திலிருந்து தோன்றுகிற பலியாக இருக்க வேண்டும். அது எப்படி என்றால், நாம் நம் மனதார கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் மனதார நினைத்து நம் உள்ளம் உருகி ஒவ்வொரு நன்றியையும் நாம் செலுத்த வேண்டும். அப்படி மனப்பூர்வமான பலிகளின் மேல் கர்த்தர் பிரியமாய் இருப்பார்.
அப்படிப்பட்ட பலிகளை செலுத்த நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர், அவர் மிகுந்த இரக்கம் உள்ளவர். நாம் அப்படி கர்த்தருக்கு பலி செலுத்தும் போது அவர் மனதுருகி நம்மேல் இறங்கி நம் பாவங்களை மன்னித்து அவர் தம்மிடமாய் நம்மை சேர்த்து கொள்வார். அப்படி நாம் பலி செலுத்திய பின்பு நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்படும். அந்த பலிகளினாலே ஸ்தோத்திர பலி செலுத்திவிட்டு ஜெபித்தால் அது நமக்கு நன்மையானதாக இருக்கும். நாம் ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கர்த்தரிடத்தில் பரிசுத்தம் அடைகிறோம். அவருடைய பார்வையில் நாம் பரிசுத்தமாகிறோம். அந்த பரிசுத்தத்தோடு நாம் ஜெபிக்கும் போது பரிசுத்தவான்களின் ஜெபத்தை கேட்கிற நம் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு பதில் தருவார். ஆனால் நாம் செலுத்துகிற பலியானாலும் ஜெபமானாலும் அது மனப்பூர்வமானதாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகிறதாய் இருக்க வேண்டும். வார்த்தையினாலோ புத்தகத்தை படித்து கொண்டோ செய்யக்கூடாது. படித்தும் செய்யலாம், வேத வசனங்களை படித்தும் பலி செலுத்தலாம். ஆனால் அது கண்டிப்பாக நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிற பலியாக இருக்க வேண்டும். இப்படியாக கர்த்தருக்கு நாம் பலி செலுத்தும் போது அவருடைய சன்னதியில் சேரும் ஸ்லாக்கியத்தை, அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நாம் அறியாமையினால் செய்கிற பாவங்கள் எல்லாம் பலி செலுத்துதலினால் மன்னிக்கப்படும். அதனால் நம்முடைய அறியாமையினால் செய்கிற பாவங்களுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தி கர்த்தரிடத்தில் மன்னிப்பை கேட்டு தினமும் நாம் பாவம் செய்கிறோம் என்பதை ஒத்துக்கொண்டு மனதார ஏற்றுக்கொண்டு அவருடைய சந்நிதியில் சேர்ந்து அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். அதற்கு கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைக்கும். பலி செலுத்துதல் என்பது கர்த்தரையும் நம்மையும் இணைக்கிற ஒரு பாலமாக இருக்கிறது. நம்முடைய ஜெபங்கள் கர்த்தரிடத்தில் செல்லுகிற ஒரு பாதையாக இருக்கிறது. துதிபலி என்ற பாதையின் மேல்தான் நம்முடைய ஜெபங்கள் செல்லும். ஏனெனில் துதிபலி செலுத்தும் போது நம் பாவம் நீங்கி நாம் சுத்தம் அடைகிறோம். அப்பொழுது செய்யப்படும் ஜெபம் கேட்கப்படும். நாம் பலி செலுத்தாமல் ஜெபிக்க கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் பலியும் செலுத்தி பின்பு நாம் ஜெபிக்கும் போது நாம் மன்னிக்கப்பட்டு நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அடுத்த பலியாக போஜன பலியை குறித்து அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.